வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஞானி ஒருவரிடம் ஞானம் பெறுவதற்காக சீடன் ஒருவர் வந்தார். அந்த சீடருக்கு ஒரு சில நாட்கள் அவர் போதனைகள் சொல்லிக் கொடுத்தார். அந்த போதனைகளை அவர் எந்த அளவுக்கு சீடர் ஏற்றுக்கிட்டார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதில் கொஞ்சம் குறைவு தெரிந்தது ஞானிக்கு. அவர் வந்து சீடர் போதனைகளை பாதி கேட்பது, அப்புறம் வந்து அவர் பல நினைவுகளில் செலுத்துவது, இவரிடம் ஞானம் பெறலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணம்லாம் அவருக்கு இருப்பதை புரிந்து கொண்டார் ஞானி. அதற்காக என்ன செஞ்சார், சீடரே, நீங்கள் வந்து சில நாட்கள் வெளியூர் சென்று தங்கி வாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சார். சரி என்று சீடரும் கிளம்பி போனார். அப்படியே ஊர் ஊராக போயிட்டு இருந்தார். அப்படி போயிட்டுருக்கும் பொழுது இரவு வேலை வந்தது. அப்போ இரவு வேலை வந்துட்டால் அப்புறம் எங்கேயோ ஒரு பக்கம் தங்கி ஆக வேண்டும். தங்குவதற்கு இடம் தேடினார், எங்கும் கிடைக்கவில்லை. அது ஒரு சிறிய ஊர், பல தங்கும் விடுதிகள்லாம் அங்கே இல்லை. சில வீடுகளில் கேட்டு பார்த்தார், யாரும் கொடுக்கல. ஒரு வழியாக அலைந்து திரிந்து ஒரு வீடு கிடைத்தது. அந்த வீட்டுக்காரரும் சரி என்னுடைய வீட்டில் தங்கிக்குங்க அப்படின்னு சொல்லி அவர் அனுமதி கொடுத்தார். இவருக்கு சீடருக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி தென்பட்டது. அந்த நபர் பார்ப்பதற்கே ஒரு மாதிரியாக இருந்தார். ஒரு தெளிவில்லாத தோற்றம், சரியாக வாரப்படாத தலைமுடி, அழுக்கு உடை, அப்படி இருந்தார். அவரே சொன்னார், ஐயா நீங்கள் இங்கே தங்கிறதுல வந்து எந்த ஆட்சேபனையும் இல்லை, ஆனால் நான் வந்து திருடன் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்காரர் சொன்னார். இவருக்கு புரிஞ்சு போச்சு, நம்ம யூகம் பண்ணது சரிதான், இவர் வந்து ஒரு மாதிரியான ஆள் தான் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சரிங்க பரவாயில்ல நான் இங்கே தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அன்று இரவு திருடன் தன்னுடைய தொழிலை பார்க்கறதுக்காக வெளியில் போயிட்டார். போயிட்டு நடு இரவுக்கு மேலே மீண்டும் திரும்பி வந்தார். அப்போ சீடர் கேட்டார், என்னங்க வெளியில் போனீங்க, அப்புறம் மீண்டும் வெறுங்கையோடு வந்திருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார், இது என்னுடைய வழக்கமான தொழில், வெளியில் போவேன், ஏதாச்சும் கிடச்சிதுன்னா அதை எடுத்துக்கிட்டு வருவேன், அப்படி கிடைக்கலைனாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். சீடருக்கு ஒரு விஷயம் புரிந்தது.
எதையும் பெரிய எதிர்பார்ப்பாக இல்லாமல் ஒரு செயலை ஒரு ஈடுபாட்டுடன் செய்தால் அந்த செயல் வெற்றி பெறும் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார். அவருடைய மனநிலையை அவர் புரிஞ்சுக்கிட்டார். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்று இரவு அந்த வீட்டில் அவர் தங்கிட்டார். அடுத்த நாள் கிளம்பி நான் தன்னுடைய குருகிட்ட போயிட்டு, ஐயா நான் ஞானம் பெற்றுவிட்டேன், நிறைய செய்திகளை கற்றுக்கொண்டேன், பாடங்களை கற்றுக்கொண்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்படி என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு அவர் கேட்டார். அந்த சீடர் சொன்னார், ஒரு செயலை செய்யும் பொழுது அதில் முழு ஈடுபாட்டுடன் செய்தால் அந்த செயல் வெற்றி பெறும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். ஞானிக்கும் புரிந்தது. இவர்கிட்ட சும்மா சொல்லிகிட்டு இருக்கிறத விட ஒரு அனுபவத்தோடு அவர் கற்றுக்கிட்டாருன்னா அது சரியாக இருக்கும் அப்படிங்கிறத அவரும் வந்து எடுத்து சொன்னார் சீடர்கிட்ட. சீடரும் நன்கு விளங்கி கொண்டார். ஐயன் Thiruvalluvar உம் அதுதான் சொல்கிறாரு, அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். அதிகாரம் அறுபத்தி ரெண்டு ஆள்வினை உடைமை, குறள் எண் வந்து அறுநூற்றி பதினொன்றில் இப்படி சொல்கிறார். எந்த ஒரு செயலுமே நம்மால் இயலாது, முடியாது, இதை செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்யவே முடியாது. தொடர் முயற்சி, தொடர்ந்து செய்யணும். அப்படி செய்யும் பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணி நிறைவு பெற்று ஒரு அருமையான ஒரு செயல்பாட்டினை, ஒரு வெற்றியை தேடித்தரும். அதனால் முயற்சியை கைவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த குறள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ அதற்காக அந்த திருடனை போல திருட்டு தொழில் செய்யக்கூடாது, நேர்மையான தொழிலை செய்யணும். அந்த திருடனிடம் அவர் சீடர் ஒரு ஞானம், ஒரு செய்தியை கற்றுக்கொண்டான் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கணும். ஆக எந்த ஒரு செயல்பாட்டையுமே செய்யும் பொழுது தொடர் முயற்சியோட மன உறுதியோடு செய்தால் அதில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதான் நம்ம இந்த கதை மூலம், இந்த குறள் மூலம் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த கதை பதிவுகள், தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பண்ணுங்க, உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.